பிளைன் தோசை, நெய் தோசை, பேப்பர் தோசை, முட்டை தோசை, மசால் தோசைன்னு விதவிதமாக, ஏன் கீமா கறி தோசை, மட்டன் கறி தோசைன்னு விதவிதமாக சாப்பிட்ருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி மீனில் தோசை செஞ்சு சாப்பிட்ருக்கீங்களா? அந்த மாதிரி ஒரு சூப்பரான தோசை ரெசிபி நம்ம சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலகெங்கிலும் வாழும் தமிழ் நெஞ்சங்களுக்கு என் அன்பான வணக்கம். இது kavins kitchen. Kavins கிச்சனில் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது மீனை வச்சு சூப்பரான ஒரு தோசை தாங்க. இதுக்கு நான் வந்து மீன் புட்டு வந்து முதல்ல ரெடி பண்ணுறேன். இந்த மீன் புட்டு ரெசிபி நம்ம சேனலில் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் மீன் புட்டு இங்கே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா தோசை மாவு, மீன் புட்டு, அதுக்கப்புறம் ஒரு முட்டை, கொஞ்சமாக வந்து மீன் குழம்பு. அது மீன் குழம்பா இருக்கலாம், இல்லை கார குழம்பா இருக்கலாம், இல்லை கறி குழம்பா இருக்கலாம், எந்த வித குழம்பா இருந்தாலும் நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் மீன் தோசை செய்ய போகிறேன் அப்படிங்கிறதால மீன் குழம்பு எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி உப்பு மிளகுத்தூள் போட்டு நல்லா இந்த மாதிரி அடித்து இது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு தோசைக்கல்லை நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி மாவு எடுத்து வழக்கமாக நம்ம தோசை ஊற்றுற மாதிரி ஊற்றிக்கோங்க. மீன் புட்டுக்கு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு காணாங்கத்தை மீனை வந்து வேக வச்சு உதிர்த்து புட்டு செஞ்சு வச்சுருக்கேன். லிங்க் கொடுக்குறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இப்போ நம்ம அடித்து வச்ச இந்த முட்டை கலவையில் கொஞ்சமாக மீன் குழம்பை எடுத்து ஊற்றி அதையுமே நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிடுங்க. அவ்வளோதான். இப்போது இதை தோசை மேலே அழகாக எல்லா இடத்துலையும் பரவலாக இருக்கிற மாதிரி ஊற்றிடுங்க. ஊற்றுனதுக்கு அப்புறமா நம்ம செஞ்சு வச்ச இந்த மீன் புட்டை அப்படியே சூப்பராக அப்படியே பரவலாக இட்லி பொடி மாதிரி இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் பரவுற மாதிரி தூவி விட்டுருங்க. அவ்வளோதான். மேலே கொஞ்சம் நெய்யும் எண்ணெயும் விட்டு ஒரு மூடி போட்டு மூடி அடுப்பை சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பராக நம்ம ஊற்றின முட்டையிலேருந்து எல்லாமே அழகாக வெந்து வந்திருக்கு. அவ்வளோதான். அப்படியே திருப்பி போட்டு சாப்பிட்டோன்னா சும்மா வேறு லெவலில் இருக்கும். இனிமேல் மீன் வாங்கினீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ண மறந்துடாதீங்க. பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதுக்கப்புறம் மீன் சாப்பிட்றாங்களா இல்லையோ, இந்த மாதிரி புட்டு செஞ்சு தோசை செஞ்சு கொடுங்கன்னு கம்பல் பண்ணி ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தோசைக்கு நீங்கள் வந்து மீன் குழம்பு, கறி குழம்பு, சட்னின்னு எது வேணாலும் சாப்பிட்லாம். அவ்வளோ ஏங்க சைட் டிஷ்ஷே இல்லாமல் சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் கமெண்ட்ஸை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அண்ட் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம எடுக்கிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் நம்ம இன்னொரு சூப்பரான ரெசிபி வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி.